என்னோட ஃப்ரெண்டு, நான், அவனோட ஆள், 3 பேரும் டீ குடிச்சிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இங்கே ஒரு பேக்கரியில் பக்கத்தில் இருக்கு. ஒருத்தன் வந்து 3 பேரையும் சேர்த்து போட்டோ எடுத்தான். அதை மென்ஷன் பண்ணி கூட போட்டிருந்தான். அடுத்த நாள் பார்த்தா என்னையும் அந்த பொண்ணையும் மட்டும் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்துட்டு கனி இல்லாமல் வேறொரு பெண்ணுடன் சுற்றி தெரியும் மணி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் போடுறாங்க.
ம். இப்ப இதே பிரச்சனை தான் கணிக்கு இருக்கும் இல்லையா? நம்ம எங்கேயாவது ஏதாவது ஒரு பையன் கூட நின்னா கூட ஆ.
நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே விளக்கம் கொடுத்துட்டேன். விமர்சனத்துக்கு பயப்படுறவங்க மட்டும்தான் இதுக்கு.
ம்.
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க, விமர்சனத்துக்கு பயப்படாதவங்க எப்படி வேணாலும் போல்டாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ கால் இஷ்யூவில் கூட லாஸ்ட்டாக அம்மாவை மட்டும் போய் பார்த்துட்டு இருந்துட்டு, ஏன்னா எனக்கு வந்து நியூஸ்லலாம் போட்டாங்க, நியூஸு அந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸ்லாம் போட்டு பணத்தளவில் நம்ம அடிபட்டு கிடக்கிறோமே தவிர நல்ல பேர், தகப்பன் இல்லாமல் 2 பிள்ளையும் 3 பிள்ளைங்களையும் நல்லபடியாக வளர்த்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நல்ல பேர்.
ம். ம். ம்.
ஐயோ அம்மாவை என்னென்னலாம் பேசியிருப்பாங்கன்னு யோசிச்சு நான் கிட்டத்தட்ட அந்த முடிவுக்கு போயிட்டேன். ஏன்னா எனக்கு தப்பு பண்ணிட்டு இவ்வளோ வாங்கியிருந்தாலும் தெரியாது, தப்பு பண்ணாமலே நமக்கு ஒரு பேர் கொடுத்தணும்னு நினச்சாங்க குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை மட்டும் லாஸ்ட்டாக போய் ஒரு டைம் பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு போனேன்.
ம். ம்.
ஆனால் அம்மா அதுக்கு முன்னாடி வீடியோ இன்னுமே அன்லிஸ்டில் இருக்கும், வீடியோலாம் எடுத்து வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
நான் இப்படி அதான் நம்ம இதுக்கு இதுதான் இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் காரணம்லாம் சொல்லி வீடியோலாம் எடுத்து அன்லிஸ்டில் போட்டுட்டு இவங்கள்ட்டெல்லாம் பசங்கள்ட்டெல்லாம் என்ன ரீசன்லாம் எதுக்குலாம் சொல்லாமல், ஒருவேளை ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்த மாதிரி இந்த வீடியோ மட்டும் பப்ளிஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
இவங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன்னா, ஒருவேளை என்னை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க, அப்படி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இதை பப்ளிஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ஆனால் உண்மை அது கிடையாது. நான் வேற ஒரு இது யோசிச்சிருந்தேன்.
ம். ம்.
ஏன்னா பேருக்காக தான் இவ்வளோ பண்ணது, பேரே கெட்டு போச்சு அப்படின்னு தெரியும் போது எனக்கு இப்படிலாம் இவங்கெல்லாம் அதுக்கப்புறமா எனக்கு நம்பிக்கை வச்சிருப்பாங்க என் மேலாம் தெரியாது.
ம். ம்.
எனக்கு என்னன்னா, ஒவ்வொரு பொண்ணு சும்மா கமெண்ட் பண்ண கூட அண்ணா இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு பண்ண கூட என்ன உங்ககிட்ட வீடியோ கால் பேசுறானா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட இண்டிவிஜுவலா இன்பாக்ஸ்ல போய் அவன் ஒருத்தன் ஐடியில கூட மூஞ்சி இல்லை, அவன் ஜாயின் 1 வீக் ஆகோ 10 days ஆகோ இப்படி இருக்கு ஐடி எல்லாமே.
ம். ம்.
அதுக்குன்னே செப்பரேட்டா ஐடி ஓப்பன் பண்ணி டிஃபேம் பண்றதுக்குன்னே டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்கானு.
ம்.
அப்போ இந்த பொண்ணுங்கெல்லாம் ஒவ்வொரு பொண்ணுங்களும் வந்து அண்ணா இப்படிலாம் பேசுறானுங்கண்ணா அப்படிலாம் பண்றானுங்கண்ணா, ஒவ்வொரு பொண்ணுங்க போட்டோ எடுத்து அந்த பொண்ணு ஒல்லியா இருக்கிற ஒரு பொண்ணை அவங்களும் ஒரு இன்ஃப்ளூயன்சர், அவங்க வீடியோ எடுத்து கடைசியா அந்த வீடியோ கால் பேசுற பொண்ணை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வீடியோ ஐடியா போட்டு விட்டானுங்க.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த பொண்ணுங்கள்லாம் கஷ்டப்படுத்துறானுன்னு தெரியும் போது ரொம்ப நம்மளால இத்தனை பேர் சஃபர் ஆகிறாங்கன்னு தெரியும் போது இந்த மாதிரி முடிவு எடுக்கணும்னு தோணுச்சு. அம்மாவை போய் பார்க்க போனேன். பார்த்தா அம்மா போய் போன உடனே புள்ள வந்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க. இந்த சாவாங்கல்ல அந்த மாதிரி எல்லாரும் வந்து வந்து என்னப்பா இப்படி பேசுறாங்க எல்லாம் அப்படி இப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
நான் எல்லாம் பேசும்போதும் உடஞ்சிதான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நமக்கு நம்ம பிள்ளையே தெரியாதா, இங்கேயே பிறந்து வளர்ந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்போ பேசுனதுக்கு அப்புறம் தான் இல்லை நம்ம ஊர்ல நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அவங்க எல்லாம் அவ்வளவு தூரம் நம்மளை நம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் அதுல இருந்து ரெக்கவர் ஆகியே வந்தேன்.
ம். ம்.
விட்டு நடிக்கிறவங்களே நாளைக்கு ரோட்ல வந்தாலுமே ஏன் இவங்க அந்த படத்தை நடிச்சவங்க தானே அப்படின்னு யோசிக்க போறாங்களா?
ம்.
எதுவுமே கிடையாது. இன்னைக்கு எல்லாம் புனிதமாயிட்டாங்க, அவங்க 4 குழந்தைங்க தத்தெடுத்து வளர்க்குறாங்க, அதே அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க, புனிதமாயிட்டாங்க. அவங்க பின்னாடி இருக்கிற இது எல்லாமே யாருமே யோசிக்கிறது இல்லை.
ம்.
ஸோ அப்படியே ஒருவேளை நான் அந்த மாதிரி இதானாலுமே நான் காசெல்லாம் கொடுத்து அதெல்லாம் முட்டாள்தனம் தான் நான் யோசிப்பேன். ஏன்னா நான் அவ்வளோ ஹனி ட்ராப் விஷயங்களை பார்த்துருக்கேன்.
ஓகே. இப்போ அதுலேருந்து இப்போ ஃபுல்லாக மீண்டு வந்துட்டீங்களா? அந்த பொண்ணு யாரும் கண்டுபிடிச்சிங்களா? இல்லை ஓகே அப்படியே விட்டீங்களா?
அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணது.
ம்.
தூத்துக்குடி சைபர் கிரைம்ல இன்னுமே கம்ப்ளைண்ட் இருக்கு, அவங்க ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த வீடியோ ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை உண்டோ, அந்த வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணவங்க மேல நடவடிக்கை உண்டோ அதை எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
எதை வச்சு நம்புறாங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த வீடியோ வந்து உண்மையான வீடியோனா நான் ப்ராக்டிக்கலாக யோசிச்சாலே போதும்.
ம்.
இப்படி வீடியோ நான் பேசிட்டு இருக்கும்போது மூஞ்சியை காட்டுங்கன்னு இப்படி கையை கொண்டு வரும்போது கட் ஆயிருக்கு.
ம்.
எல்லாருக்குமே தெரியும். பேக் கேமரா ஓப்பன் பண்ணணும்னா மறுபடியும் இந்த கையை கொண்டு வந்து தான் நான் டபுள் டேப் பண்ணி தான் பேக் கேமரா ஓப்பன் பண்ணணும்.
ம். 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 ம்.
அப்ப நான் கை இங்கே இருக்கும்போது எப்படி பேக் கேமரா ஓப்பன் ஆகும்?
ம்.
சரி, நான் கேமரா இங்கே இருக்கு, மேலே சீலிங்ல ஃபேன் இருக்கு, நான் ஃபார்மல் ட்ரெஸ்ல இருக்கேன், இது எல்லாமே வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது பேக் கேமரா ஓப்பன் பண்ணோன்னே எப்படி ரெஸ்ட் ரூம்ல இருப்பேன்?
ம். ம்.
அப்போ அந்த வீடியோ எடிட்டட் வீடியோங்கிறது ப்ராக்டிக்கலா யோசிக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனா யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று சிக்கிருச்சு, இவன் சிக்கிக்கிட்டான், அதை வச்சு நம்ம டிஃபைன் பண்ணணும், அது மட்டும்தான் அவங்களோட மோட்டிவ்.
ம்.